சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விச்வாகாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி கிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம். ஆன்மீக அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான திருத்தலத்தை ஜெயா தொலைக்காட்சி தன்னுடைய arul neram நிகழ்ச்சியிலே இன்றைக்கு மனதிலே நிலை நிறுத்துகிறது. மனித ஜென்மாவிலே பாபங்கள் ஆயிரம் செய்த மனிதர்களாகிய நமக்கு பாபங்களை போக்கி முக்தி தரக்கூடிய அற்புதமான ஆலயங்களை arul neram நிகழ்ச்சி கண்முன்னாலே நிறுத்துகிறது. அந்த வகையிலே மயிலாப்பூர் ஆதிகேசவ பெருமாளை இன்றைய தினத்திலே சேவிப்பதற்கு இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பே மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் நிறைந்து செழிப்புடன் திகழ்ந்த பகுதி மயிலாப்பூர். ஆன்மீக கலாச்சார சிறப்பு வாய்ந்த மயிலாப்பூர். மயிலாப்பூர்னு சொன்ன உடனேயே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது சித்திரக்குளம். அந்த சித்திர குளத்தை தல தீர்த்தமாக கொண்ட ஒரு ஆலயம்தான் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோயில். மயிலை கபாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு மிக அருகிலே அமைந்திருக்கிறது ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில். புராண பெருமைகள், எண்ணற்ற புராண பெருமைகள், ஆழ்வாருடைய மேன்மைகள் அதிகமாக கொண்ட திருத்தலம் mylapore adikesava perumal கோவில். வைணவத்தை வளர்த்த ஆழ்வார்கள் பன்னிருவர். அந்த பன்னிரண்டு ஆழ்வார்களிலே மூன்றாம் ஆழ்வார் பேயாழ்வார். பேயாழ்வார் அவதரித்த அற்புத திருத்தலம்தான் இந்த தலம். ஆகவேதான் இந்த ஆலயத்தை அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவில், அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் பேயாழ்வார் தேவஸ்தானம் என்றே குறிப்பிடுகிறார்கள்.
புராண காலத்திலே மயிலாப்பூருக்கு மயூரபுரி என்ற பெயர் இருந்தது. அப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் அழைத்திருந்தார்கள். இந்த மயூரபுரி பட்டணத்தின் கைரவணி புஷ்கரணி கரையில், அதாவது இன்றைக்கு சித்திரக்குளம் என்கிறோமே, இந்த பகுதியில் பிருகு மகரிஷி மிகப்பெரிய யாகம் ஒன்று நடத்தினார். அந்த யாக பணியில அவருக்கு உதவுவதற்காக பல ரிஷிகளை அமர்த்தி கொண்டார். பிரம்மாண்டமா நடந்த யாகம் அது. அதுல வேத மந்திரங்களின் கணீர் முழக்கம் திக்கட்டும் பரவியது. இப்ப தேவர்களுக்கு மகிழ்ச்சி. இந்த மகரிஷிகளுடைய வேத மந்திரங்களின் ஒலிகளை கேட்டு தேவர்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் ஒரு நல்ல விஷயம் நம்ம நாட்டில் நடந்துட்டு இருந்தா அதுல ஒரு சோதனை வந்து சேருமே. எப்பொழுதுமே நல்லது நடப்பது என்பது இந்த உலகத்திலே பொறுக்காது, ஒரு சோதனை வரும். அப்படி தொடர்ந்து நடைபெற்ற யாகத்துக்கு ஒரு நாள் மது என்ற அரக்கன் மூலமாக சோதனை வந்தது. யாகங்கள் நடத்தி இறை அருள் பெற்று எங்களை அழிக்க திட்டமா என்று பிருகு மகரிஷியிடம் சீறினான் அசுரன். யாகங்கள் பெறுவது இறையருளை பெறுவதற்காக. ஒரு நல்லது நடக்கிற போது அருகில் இருக்கக்கூடிய கெட்டவருக்கு ஒரு பயம் வருவது இயற்கை. நம்ம அழிக்கத்தான் இப்படி நடக்கிறதோன்னு ஒரு எண்ணம். அந்த மது என்ற அசுரன் பிருகு மகரிஷியிடம் சீறினான், எங்களை அழிக்க திட்டமிடுகிறீர்களா என்றார். இந்த யாகத்தை யார் நடத்துகிறார்கள் என்று பார்த்தான். பெரிய பெரிய ரிஷிகள் அமர்ந்து நடத்துகிறார்கள். நான் நடத்த விட்டால் தானே இந்த யாகம் வெற்றி பெற முடியும் என்று சொல்லி ஆயுதங்களால் அவர்களை தாக்கினான், துரத்தினான். அசுரனுக்கு துணையாக பல்வேறு அசுரர்கள் வந்தார்கள். தங்கள் பங்குக்கு தங்களால் என்ன என்ன அட்டூழியங்களெல்லாம் செய்ய முடியுமோ அதை கட்டவிழ்த்து விட்டார்கள். ஆனால் தவசீலரான பிருகு மகரிஷியை மட்டும் அவர்களால் நெருங்கவே முடியவில்லை. பிருகு மகரிஷியுடைய தவ வலிமை அப்படிப்பட்ட வலிமை. அரக்கன் மதுவினாலே துரத்தப்பட்ட ரிஷிகள் செய்வது அறியாது பிரம்மாவிடம் சென்றார்கள். தங்களுடைய குறையை தெரிவித்தார்கள். எல்லோரும் ஒன்று சேர்ந்து நேராக திருமாலை துதிக்க சென்றார்கள். திருமால் பிரத்யட்சமானார். பிரம்மாவும் ரிஷிகளும் மகிழ்ந்து மாலவனுடைய தாழ் பணிந்தார்கள். மேகச்சியாமம் பீத கௌசயே வாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துபோத்பாசிதாங்கம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம்.
இப்ப பரந்தாமன் வந்தார். யாது வேண்டும் அப்படின்னு பரந்தாமன் கேட்டார். உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். இவர்கள் தங்களுடைய விஷயத்தை துயரத்துடன் சொன்னார்கள். நாங்கள் ஒரு யாகம் செய்ய சென்றால் இப்படி மது என்ற அசுரன் துன்பம் செய்கிறான், இடையூறு விளைவிக்கிறான் என்று சொன்னார்கள். கவலையை விட்டுவிட்டு கைரவணி தீர்த்தத்திலே உங்களது யாகத்தையும் தவத்தையும் தொடருங்கள் என்றார். கைரவணி தீர்த்தம் இருக்கிறதே, அதனுடைய தீரத்தில் தொடங்குங்கள் என்றார். அப்படி திருமால் அருளியவுடன் இவர்களெல்லாம் மகிழ்வோடு புறப்பட்டார்கள் ரிஷிகள். பிருகு மகரிஷி அப்படி யாகத்தை தொடர்ந்து நடத்தி வந்தார். ஒரு சுப வேளை வந்தது. லட்சுமி பிராட்டியோடு யாககுண்டத்தில் தோன்றிய மதுசூதனன் அருமையாக ஒரு காட்சி தந்தான். மதுசூதன் யாரோடு காட்சி தருகிறான் என்று சொன்னால் லட்சுமி பிராட்டியோடு காட்சி தருகிறான். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சொர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயிம் லக்ஷ்மிம் ஜாதவேதோ மகாபகா என்று ஸ்ரீ சுக்தம் யாரை புகழ்கிறதோ யாரை சொல்கிறதோ அந்த லட்சுமி பிராட்டியோடு யாக குண்டலத்திலே மதுசூதனன் தோன்றினான். அரக்கர்களை எல்லாம் சம்ஹரித்தார், ரிஷிகளை காத்தருளினார். அப்போது பிரகாசிக்கும் ரத்தன கிரீடம் சூடி ஆபரணங்கள் அணிந்து கருத்து அழகிய கேசத்துடன் தோன்றியதால் பரந்தாமன் கேசவன் என அழைக்கப்பட்டார். வாமனா, கேசவா, ரிஷிகேஷா, பத்மநாபா என்றெல்லாம் அவருடைய திருநாமங்களை சொல்கிறோம். அது கேசவன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அழகிய கேசத்துடன் பரந்தாமன் தோன்றியதால் அவனுக்கு கேசவன் அப்படின்னு பேர். ரிஷிகளும் தேவர்களும் முனிவர்களும் தங்களது நன்றியை தெரிவிக்கும் பொருட்டு கேசவனை போற்றி துதித்தார்கள். இது ஒரு புறம். நாம தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இந்த தல பெயரான ஆதிகேசவன் என்கிற திருநாமம் எப்படி ஏற்பட்டது அது தெரிஞ்சுக்கணும். திருமால் ஒரு முறை சூரியனான ஆதித்யனின் துயர்களை போக்கி அவர் வேண்டுவனவற்றையெல்லாம் அருளினார். அதனால ஆதி கேசவன் என்ற பெயர் மாலவனுக்கு ஏற்பட்டது. ஆதித்யனுடைய துயரை போக்கியதால் இந்த கேசவனுக்கு ஆதி கேசவன் பேர். ஆதிங்கிறதுக்கு தமிழிலே இன்னொரு பொருள் சொல்கிறோம், உலகத்தின் முதல். அப்ப இந்த உலகத்துடைய முதல் என்ற பொருள் இருக்கிறதே, ஆதி மூலமே என்று கஜேந்திர யானை அபயக்குரல் விடுத்தது.
ஆதி மூலமே என்று அபயக்குரல் விடுத்தவுடனே ஓடோடி வந்து உயிரை காத்தார் பரமாத்மா. அந்த ஆதி புருஷனையே குறிக்கிறது இந்த ஆதி கேசவன் என்கின்ற திருநாமம். கலியுகத்திலே நம்மை அறியாமல் நாம் செய்யும் பாபங்கள், அந்த பாபங்கள் மறையணும். கோடி கோடி பாபங்கள். இந்த பாபங்களை எல்லாம் எங்கு கொண்டு போய் போக்குவது? வீதியிலே நடந்து வருகிறோம், கால்பட்டு எறும்புகள் சிறு உயிர்கள் மடிகின்றன. அந்த பாபங்களை எப்படி போக்கிக் கொள்வது என்று பார்த்தால் அந்த பாபங்களை போக்க வல்லவர் இந்த ஆதிகேசவ பெருமாள். இந்த தாத்பரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பாபங்கள், அறியாமல் செய்த பாபங்களும் விலகுவதற்கு அந்த ஆதிகேசவரை நாம் சேவிக்க வேண்டும். இந்த ஆதிகேசவ எப்படி மயிலாப்பூரிலே குடிகொண்டார், அதை நாம் தெரிந்து கொள்ளணும். இதற்காக நாம் புராணங்களை புரட்டினால் அற்புதமான பதில் கிடைக்கிறது கருட புராணத்தில். நவக்கிரகங்களிலே ஒன்பது கிரகங்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. அதிலே குருவின் சாபம் காரணமாக நவக்கிரகங்களில் ஒன்றான சந்திரன் ஒரு முறை பாதிக்கப்பட்டார். அந்த சாபம் நீங்கி நிவர்த்தி பெறுவதற்காக பல இடங்களில் அலைந்தான், திரிந்தான். கடைசியில் மயிலாபுரி கஷேத்திரத்திற்கு வந்து சேர்ந்தார். மகாவிஷ்ணுவை மனதார பிரார்த்தித்தார். அவனுடைய சாபத்தை நிவர்த்தி செய்வதற்காக மகாவிஷ்ணு பாரத தேசத்திலே உள்ள புண்ணிய நதிகள் எல்லா நதிகளையும் ஒருங்கே அழைத்து, நீங்கள் அனைவரும் இங்குள்ள கைரவணி புஷ்கரணிக்கு வந்து சந்திரனின் பாவம் போக்க உதவுங்கள் என்றார். பகவானுடைய வார்த்தை இல்லையா? எல்லா நதிகளும் கட்டுப்பட்டன. கங்கை உட்பட புண்ணிய நதிகள் அனைத்தும் கைரவணி புஷ்கரணியிலே எழுந்தருளியது. இதனால் மனம் மகிழ்ந்த சந்திரன் அந்த புஷ்கரணியில் மூழ்கி எழுந்து தனது பாவங்களிலிருந்து விடுபட்டார். பகவான் நம்மை அழைச்சார், வேலை நல்லவிதமாக முடிந்தது, சந்திரன் விமோச்சனம் பெற்று விட்டான். இனி நாம் கிளம்ப வேண்டியதுதான் என்று நினைத்த நதிகள் பகவானை அடைந்து, இனி நாங்கள் எங்களது பிரதேசத்திற்கு சென்று வளம் பெருக்க உத்தரவு தாருங்கள் என்று மகாவிஷ்ணுவிடம் வேண்டினார்.
அப்போ பெருமாள் சொன்னார், நதி தேவதைகளே, இந்த மயூரபுரி கஷேத்திரம் இருக்கிறதே, இந்த கஷேத்திரத்துல ஆதி கேசவனாக நான் எழுந்தருளி பக்தர்களின் பாவம் போக்க விரும்புகிறேன், எனக்கு துணையாக நீங்களும் இங்கே இருங்கள் என்றார் பரமாத்மா. இப்படி அனைத்து புண்ணிய நதிகளும் இங்கே ஒருமித்து கூடியதால் கைரவணி தீர்த்தத்துக்கு சர்வ தீர்த்தம் என்ற பெயர். இதுக்கு சந்திர புஷ்கரணின்னு ஒரு பேரு. ஏன்னா சந்திரனுடைய பாபத்தை போக்கியதே. ஓம் பத்ம துவஜாய வித்மகே ஹேம ரூபாய திமகி தன்ன சோம பிரச்சோதயாது என்று சந்திரனுடைய காயத்ரி பேசுகிறது. அந்த சாட்சாத் சந்திர பகவானுடைய தோஷம் போக்கியதால் இதற்கு சந்திர புஷ்கரணின்னு பேர். ஆணவத்துடன் தெரிந்த பிரம்மனின் நான்கு தலைகளில் ஒன்றை சிவபெருமான் கிள்ளி எறிந்தார். இந்த புராணம் நமக்கு தெரியும். பிரம்மனுடைய தலையை கிள்ளி எறிந்ததால் சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. அதன் பிறகு சிவபெருமான் இங்குள்ள ஆதிகேசவ பெருமாளை குறித்து தவம் இருந்தார், தனது தோஷத்தை போக்கிக் கொண்டார். எனவே மயிலாபுரிக்கு ருத்ரபுரி என்ற பெயரும் உண்டு என்று ஒரு தகவல் சொல்கிறது. மயிலாப்பூர் தலத்துக்கு வந்து பெருமை சேர்க்கும் விதமாக பேயாழ்வார் இங்கு அவதரித்த கதையை நாம் பார்க்க வேண்டும். ஒரு காலத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மயிலாப்பூரிலிருந்து திருவல்லிக்கேணிக்கு ஒரு நீரோடை ஒன்று பாய்ந்தது. அந்த நீரோடைக்கு பேரு கைரவணி நீரோடை. ஏன்னா முகத்வாரம் கைரவணி புஷ்கரணியில் துவங்குவதால் அந்த பெயர். அந்த நீரோடையை பார்த்து கொண்டே இருக்கலாம். அல்லி, தாமரை போன்ற பூக்கள் எப்போதுமே மலர்ந்து மனம் பரப்பக்கூடிய ஒரு நீரோடையாக அது இருந்திருக்கிறது. அந்த நீரோடையின் மறுமுனை திருவல்லிக்கேணியில் மற்றொரு புஷ்கரணியாக அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டதாம். இந்த திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் ஆலய திருக்குளமான அது தற்போதும் கைரவணி தீர்த்தம் என்றே அழைக்கப்படுகிறது. புராண காலத்திலே இந்த நீரோடை வழியாக படகுகளில் அர்ச்சகர்கள் வந்து மயிலை ஆதிகேசவ பெருமாள் கோயிலுக்கும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலுக்கும் போய் வந்து பூஜைகளை நடாத்தினார்கள் என்று சொல்கிறார்கள். கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரம். உள்ளே நுழைந்து பெருமாளை பார்க்கிறோம். பார்த்தவுடனே தும்பிக்கை ஆழ்வார் நாகராஜனும் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளியிருக்கிறார். முப்பத்து மூவரின் திருமேனிகள் இங்கு காண கிடைப்பது பெரும் பாக்கியம். மூலவர் ஆதிகேச பெருமாள் தவிர மகா மண்டபத்திலே ஸ்ரீ ராமபிரான், பேயாழ்வார் சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. துவாரபாலகர்கள் ஜெயன் விஜயன் காவல் காக்கிறார்கள். ஆதிகேசவ பெருமாளுக்கு பங்குனி மாதத்திலே பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. திருத்தேர் புறப்பாடு உட்பட தினசரி விழாக்கள். இந்த உற்சவ காலத்தில் களை கட்டக்கூடிய அற்புதமான விழாக்கள். ஆழ்வார்கள், ஆச்சாரியார்கள் முப்பத்து மூவரும் பன்னிரண்டு சப்பரங்களில் தரிசனம் தருகிறார்கள். இது மயிலை கபாலீஸ்வரர் கோவில் அறுபத்து மூவர் புறப்பாட்டை நினைவுபடுத்தும். அடுத்து சீதாதேவி ஸ்ரீ ராமபிரான் லட்சுமணனுடன் சேவை சாதிக்கும் சன்னதி. இடப்பக்கம் பரதன், வலப்பக்கம் சத்ருக்கணன் காட்சி தருகிறார்கள். பேயாழ்வாருடைய சிஷ்யரான திருமழிசை ஆழ்வாருக்கு தனி சன்னதி. தனி சன்னதியில் தாயார், திருநாமம் மயூரவல்லி தாயார். கிழக்கே திருமுக மண்டபம். இந்த தாயார் எப்படி இருக்கிறார் என்றால் வீற்றிருக்கக்கூடிய திருக்கோலம். கருட புராணத்தில் மயூரவல்லி தாயாருடைய அவதாரம் விளக்கப்பட்டிருக்கிறது. கைரவணி புஷ்கரணி தீரத்தில் பிருகு மகரிஷி திருமகளே தனக்கு மகளாக அவதரிக்க வேண்டும் என்று விரும்பி பிராட்டியை பிரார்த்தனை செய்தார். மகர்ஷியுடைய பிரார்த்தனைக்கு உடன்பட்ட மாலவன் தாயாரை பிருகுவின் மகளாக அவதரிக்குமாறு ஆணையிட்டார். தீர நட்சத்திரம் கூடிய ஒரு சுபதினத்திலே ஆம்பல் புஷ்பத்திலே ஆவிர்வவித்தார் தாயார். பிருகு மகரிஷி குழந்தைக்கு பார்கவி என்ற பெயரிட்டார். மயிலாபுரியில் அவதரித்ததால் இவருக்கு மயூரவல்லி தாயார் என்ற திருநாமம். அம்மானாலே அன்பு, அம்மானாலே கருணை. இங்கே தாயார் கருணையே வடிவமான இந்த அன்னை தன்னை சரணடைந்தவர்களுக்கு அருளையும் பொருளையும் வாரி வாரி வழங்கக்கூடியவளாக இருக்கிறார்.
வெள்ளிக்கிழமை தோறும் தாயாருக்கு வில்வார்ச்சனை விசேஷமானது. ஓம் பில்வ நிலையாயை நமஹ என்று அம்பாளை சொல்கிறோம் இல்லையா? ஆகவே வில்வ இலைகளால் அவளுக்கு அர்ச்சனை செய்வது மிகவும் விசேஷம். என்னைக்குமே வில்வ மரத்தடிக்கு கீழே நின்று மகாலட்சுமியுடைய மந்திரத்தை சொல்லணும். ஓம் பிரக்ருத்தியை நமஹ, ஓம் விக்ருத்தியை நமஹ என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி சொல்ல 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 நமக்கு செல்வ வளம் கூடும். சென்னை நகருடைய பரபரப்பான மயிலையில் பழமையான ஒரு ஆலயம், அமைதியான தரிசனம். மயூரவல்லி தாயார் மற்றும் ஆதிகேசவ பெருமாளின் முழுமையான அருள் பெற பேயாழ்வார் அவதரித்த இந்த மயிலாப்பூர் ஆதிகேசவ பெருமாள் திருத்தலத்திற்கு வாருங்கள். எல்லையற்ற அருளை வாரி வழங்கி ஆட்கொள்ள பெருமாளும் தாயாரும் ஆர்வத்தோடு ஆனந்தமாக வீற்றிருக்கக்கூடிய காட்சியை காணுங்கள். ஜெயா தொலைக்காட்சி arul neram நிகழ்ச்சியிலே இந்த கோயிலை படம் பிடித்து காட்டியதற்காக மனம் நிறைவு கொள்கிறது. சர்வஜன சுகினோ பவந்து.